الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1443 ஜமாதுல் ஆஹ்ரா மாதம் 4ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷேக் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் கவலைகளை போக்குதல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், இதன் மூலமே மறுமையில் வெற்றி பெறலாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, நாம் வாழும் காலத்தின் பல சிறப்பியல்புகள் இருக்கின்றன. ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்றால் போல் ஒவ்வொரு சிறப்புகள் இருப்பது போன்றோ நாம் வாழக்கூடிய இந்த காலத்திலே தொழில்நுட்ப உலகத்திலே பல முன்னேற்றங்களை நாம் காண்கிறோம். வெகு தூரத்தில் பயணிக்க வேண்டிய விடயங்கள் எல்லாம் மிகவும் அண்மித்ததாக காண்கிறோம். சிரமங்கள் குறைந்து பல தூர மைல்கள் பயணிக்கிறோம். அறிவியல் பெறுவதென்பது மிகவும் சுலபமான இலகுவான காரியமாக மாறிவிட்டது. பொருள் வாழ்க்கை என்பது உலக அதி உச்சத்தை அடைந்து விட்டதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இவ்வாறான அதி உச்சகட்ட முன்னேற்றங்களை கண்டாலும் கூட உள்ளத்திலே ஆரோக்கியம் என்பது கிடையாது. மனிதன் படைக்கப்பட்ட நோக்கத்தின் அடிப்படையில் நிலையான ஆசைகள் என்பது ஒருபோதும் அவன் அதில் திருப்தி அடையவில்லை. அது வெற்றிடமாகவே காலியாகவே உள்ளது. சில வேளை ஆன்மாக்கள் எல்லாம் அதிர்வடைகிறது, இதயங்கள் எல்லாம் கல் நெஞ்சமாக கடினமாக மாறிவிடுகிறது. தவக்குல், யகீன், ரிதா, அல்லாஹுடைய ஏற்பாட்டுகளை பொருந்திக் கொள்ளல், அல்லாஹ் தான் உதவி செய்வான் என்ற அந்த அசைக்க முடியாத உறுதி, அல்லாஹ் மீது அனைத்தையும் பொறுப்பு சாட்டுதல் என்பதெல்லாம் இதனுடைய விளக்கங்கள் எல்லாம் மிகவும் குறுகியதாக சிறியதாக மாறிவிட்டது. அது மாத்திரமல்ல, கவலை, பதட்டம் உள்ளத்தில் ஊடுருவி பல சோகங்களை எல்லாம் ஏற்படுத்தி விடுகிறது. இவ்வாறான நிலைக்கு காரணத்தை நாம் எடுத்து பார்ப்போமானால், இந்த துரிதப்படுத்தப்பட்டுள்ள இந்த இயந்திர வாழ்க்கை, அவசர வாழ்க்கை, அதே போன்று தொடராக உலகத்திலே ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள், அற்புதமான தொழில்நுட்பங்கள், அதே போன்றுதான் தனி மனிதன் மற்றும் சமூகத்துக்கு மத்தியிலே கடுமையான போட்டிகள், ஒருவருக்கொருவர் முந்த வேண்டும், ஒருவரை ஒருவர் எல்லை மீற வேண்டும் என்பதற்கான அதிக போட்டிகள், இவைகளால் இவ்வாறான நடவடிக்கைகளால் நாளை என்பது கவலையும் பதட்டமும் நிறைந்த ஒரு தசாப்தமாக மாறிவிடுகிறது. இந்த பொருள் வாழ்க்கையின் எதிர்மறை விளைவுகளை நாம் பார்ப்போமானால், இவ்வாறான முன்னேற்றங்கள் அடைந்தும் நிம்மதி அடையாத, மன நிம்மதி பெறாத நிலைக்கு காரணம் இந்த இவ்வாறான நிலை என்பது வாழ்வாதாரம், ஆரோக்கியம், குழந்தைகள், தொழில் ஆகியவைகளில் ஒரு விதமான பயத்தை ஏற்படும். எனது வாழ்வாதாரத்துக்கு என்ன ஏற்பட போகிறதோ, நான் ஆரோக்கியமாக வாழ்வேனா, குழந்தைகள் தொழிலில் முன்னேற்றம் அடைவேனா போன்ற ஒரு விதமான பதட்டத்தையும் பயத்தையும் நாம் காணலாம். இவ்வாறான ஒரு நிலையை அது ஏற்படுத்தும். அதே போன்று ஒவ்வொரு ஆத்மாவும் வாழ்விலே ஏற்படக்கூடிய பலவிதமான சந்தர்ப்பங்களில் சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும். இந்த சகிப்புத்தன்மை என்பது பலவீனம் அடைந்துவிடும். வாழ்க்கை செலவு, பொருளாதார சிக்கல், நேசர்களின் இழப்பு, சொத்துக்களை இழத்தல், பொருளாதாரத்தில் நஷ்டம் ஏற்படல், இவைகளை இவ்வாறான கவலைகரமான நிகழ்வுகளை எதிர்கொள்வதற்கான சக்தி அவர்களிடம் இழக்கப்பட்டுவிடும். இதனால் பல வகையான உளநோய்கள் பரவுகின்றன. கவலைகள் ஒரு மனிதனை ஆட்கொள்ளுகின்ற போது அவன் எதையும் ஆரம்பிக்கின்ற போது ஒரு தடுமாற்றத்தில் இருப்பான். அவனுடைய சிந்தனைகள் எல்லாம் சிதறுண்டு விடும். அவன் அசைவற்ற ஒரு ஊனமானவனாக மாறிவிடுவான். உடலிலே ஒரு விதமான வலி ஏற்படும். வாழ்விலே பல முன்னேற்றங்களை, எழுச்சிகளை காண வேண்டிய விடயங்கள் எல்லாம் பாழாகி போய்விடும். இருள் மற்றும் மனச்சோர்வில் அவன் மாட்டிவிட்டு அவன் தள்ளிவிடப்படுவான். அன்பார்ந்தவர்களே, இதனால் வாழ்வு என்பது சிக்கல் மற்றும் துன்பம் நிறைந்ததாக மாறிவிடும். முஸ்லிம்களுக்கு ஏற்படும் எல்லா விதமான கவலைகளுக்குமான தீர்வை இஸ்லாம் வைத்திருக்கிறது. அது பதட்டம், கவலை, சோகம் எதுவாக இருந்தாலும் இஸ்லாத்திலே தீர்வை காணலாம். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே ஒரு மனிதன் ஆபத்திலே விழுவதை தடுப்பதற்கான வழிவகைகளை அது அடித்தாளமிட்டுள்ளதை, அத்திவாரமிடப்பட்டுள்ளதை காணலாம். உலகில் மகிழ்ச்சியுடன் நல்லதோர் வாழ்வை அடைவதற்கான அணுகுமுறைகள் மூலம் மனிதன் அவனது ஆன்மாவை பாதுகாக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் அடித்தாளமிட்டுள்ளதை காணலாம்.
ஆரம்பமாக மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும், மனித வாழ்வு என்பது கவலைகள், துன்பம், கஷ்டங்களை கொண்டதாகத்தான் இந்த வாழ்வு இருக்கின்றது என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, லகத் ஹலகனல் இன்சான ஃபீ கபத், திட்டமாக நாம் மனிதனை கஷ்டத்தில் படைத்திருக்கிறோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே கஷ்டம் என்பது வாழ்வில் இன்றியமையாதது, அது ஏற்படும் என்பதை ஒரு மனிதன் உணர்வான் என்றால் பல வகையான சிக்கல்களுக்கு அது தீர்வாக அமையும். நபிமார்களுக்கு ஏற்பட்ட சோதனைகளை நாம் பார்ப்போமானால் அன்பார்ந்தவர்களே, நபிமார்களுடைய வாழ்விலே கவலைகள், துன்பங்கள் மூலம் பல சோதனைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நபிமார்கள் பல சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். உதாரணமாக நோய் மூலமாக சிலர் சோதிக்கப்பட்டார்கள், வறுமை மூலமாக சோதிக்கப்பட்டார்கள், அவர்களுடைய நேசர்கள் அன்புக்குரியவர்களை இழப்பதனூடாக சோதிக்கப்பட்டார்கள். அதே போன்று அவர்களுடைய சமுதாயத்தின் மூலமாக அந்த நபிமார்கள் பொய்ப்பிக்கப்பட்டார்கள், வெளியேற்றப்பட்டார்கள், பிறந்த ஊரை விட்டு துரத்தப்பட்டார்கள். இவ்வாறான சோதனைகளுக்கு ஆளாக்கப்பட்ட வரலாறை நாம் அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் காணலாம். அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் பல வகையான பலவாறான சோதனைகளை அனுபவித்துள்ளார்கள். ஆனால் இவ்வளவு சோதனைகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் கவலைப்படவோ பதட்டமடையவோ அவர்கள் ஆளாகவில்லை. மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பொறுமையை கொடுத்திருந்தான். துன்பகரமான இக்கட்டான நிலையிலே எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்ற பயிற்சியையும் அறிவையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வுடைய விடயத்திலே எனக்கு வேதனை கொடுக்கப்பட்டது போன்று வேறு யாருக்கும் நோவினை கொடுக்கப்படவில்லை. நான் பயப்பாட்டுக்கு உள்ளான போது, அதாவது அதிக பயத்துக்கு ஆளாக்கப்பட்ட போன்று வேறு யாரும் பயத்துக்கு ஆளாக்கப்படவில்லை. அது மாத்திரமல்ல, மூன்றாவதாக ஒரு நிலைதான், நானும் பிலாலும் பல நாட்களாக உண்பதற்கு உணவில்லாமல் தவிர்த்திருந்தோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த சோதனையை நிலையை கூறுகிறார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அல்லாஹ்வுடைய அந்த பயிற்றுவிப்பின் காரணமாக, அறிவின் காரணமாக, அல்லாஹ்வுடைய அந்த பேரருளின் காரணமாக அவர்களுடைய உள்ளம் விருத்தி அடைந்திருந்தது. அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஒரு உயர்ந்த நோக்கத்தை கொண்டதாக அமைந்திருந்தது. எல்லா சந்தர்ப்பங்களிலும் உறுதியான வலிமையுடன் காணப்பட்டார்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறும்போது கூறுகிறான், அலம் நஷ்ரஹ் லக நபியே, உமது நெஞ்சை உமக்காக நாம் விரிவாக்கவில்லையா? அல்லாஹ் உள்ளத்தை விரிவாக்கியது என்பது பல சோதனைகளை முகம் கொடுக்கின்ற போது அந்த நேரங்களிலே பொறுமையாக நிதானமாக தடம் புரளாமல் இருப்பதற்கு இந்த அல்லாஹுடைய உள விரிவாக்கம் காரணமாக அமைந்தது. அதே போன்று அந்த திருக்குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் தொடராக கூறுகிறான், ஆகவே நபியே, உலக காரியங்களிலிருந்து நீ விடுபட்டால் தொழுவதற்கு நீ சிரத்தை எடுத்துக் கொள்வீராக, மேலும் உமதரட்சகன் பக்கம் நீர் விருப்பம் கொள்வீராக என்று அல்லாஹ் நபியை பார்த்து கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் மீது நம்பிக்கை வைப்பது, தவக்குல் வைப்பது என்பது அனைத்து விதமான கவலைகளையும் நீக்குவதற்கு ஒரு பெருமதியான ஒரு விடயமாக தவக்குல் அமைந்திருப்பதை காணலாம். கவலைகளுக்கான மிகவும் பயனுள்ள சிகிச்சைகளாக நாம் பார்ப்போமானால் அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் ஈமானின் சுவையை அனுபவித்து பல வகையான வணக்க வழிபாட்டுடன் வாழ்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத் பயணத்தின் போது நமக்கு தெரியும், அவர்கள் இடையிலே குகையிலே தங்க வேண்டிய ஒரு நிலை, காபீர்கள் எல்லாம் வாளை ஏந்தி கொண்டு நபி அவர்களை கொலை செய்வதற்காக அவர்கள் நபி அவர்களையும் உடனிருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் தேடித் திரிகிற காலம். இவ்வாறான நேரத்திலேதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குகையிலே இருந்து நபியை பார்த்து கூறுகிறார்கள், இதோ குகைக்கு அண்மையிலே வந்து விட்டார்கள், எங்களை பார்த்து விட்டால் நமக்கு என்னவாகும் என்ற ஒரு பயமும் பீதியும் ஆட்கொண்ட போதுதான் நபி அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து எவ்வாறு அவர்களை சாதகப்படுத்துகிறார்கள், சமாதானப்படுத்துகிறார்கள், அமைதியை ஏற்படுத்துகிறார்கள் என்றார். மா தனன்த யா அபா பக்கர் பிஸ்னைனி அல்லாஹு சாலிசுஹுமா, இருவருடன் மூன்றாவதாக அல்லாஹ் இருக்கின்ற போது நமக்கென்ன ஏற்படும் என்று கூறி அவர்களை அமைதிப்படுத்தினார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த அல்லாஹின் மீது தவக்குல் வைப்பதென்பது எல்லா நிலையிலும் நம்மிடத்தில் அடிமனதிலே ஆழமாக பதியப்படும் என்றால் எப்பேற்பட்ட கவலைகள் துன்பங்கள் வந்தாலும் அவைகளை எதிர்கொள்வதற்கான சக்தியும் வீரமும் நம்மிடத்திலே கிடைக்கும். அல் குர்ஆன் கூறுகின்ற போது இது யகூலு லிஸாஹிபிஹி, அதாவது நபி அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறுகின்ற போது லா தஹ்சன், நீ கவலைப்பட வேண்டாம், இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ் எம்முடன் இருக்கின்றான் என்று அவர்களை ஆறுதல் படுத்துகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் உடன் இருக்கின்றான் என்பது அல்லாஹுடைய உதவி, அவனது சக்தி, அவனது பாதுகாப்பு என்பது எமக்கு எந்நேரமும் கிடைக்கும் என்ற உணர்வை நாம் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெரியும், அவர்கள் பயணிக்கின்ற போது அங்கே இரண்டு கூட்டத்தினர்களும் சந்திக்கின்ற போது அவர்கள் கூறுகிறார்கள், இன்னா லமுதுரகூன், நாம் அழிவை அடைந்து கொண்டோம், எத்திக் கொண்டோம் என்று கூறுகிறார்கள். கடல் முன்னே இருக்கிறது, பின்னே எதிரிகள் விரட்டி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய அந்த உறுதியான அல்லாஹ் மீதுள்ள நம்பிக்கையின் காரணமாக, அந்த ஈமானின் வலிமையின் காரணமாக, கால கல்லா, அவ்வாறல்ல, இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், நிச்சயமாக என்னுடன் எனது ரப் இருக்கிறான், அவன் எனக்கு நேர்வழி காட்டுவான் என்று அந்த சமூகத்தை அவர்கள் ஆறுதல் படுத்தினார்கள். அதற்கு பின்னால் அவர்கள் உறுதியாக இருந்ததன் காரணமாக கவலைகள் எல்லாம் நீங்கி அவர்கள் உறுதியாக இருந்து வெற்றி பெற்ற வரலாறை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் கவலைகளுக்கு சிகிச்சையாக இருக்கக்கூடிய விடயங்கள் ஒன்றுதான் தொழுகை. தொழுகை என்பது கவலைகளுக்கு ஆறுதலாகவும் உள்ளத்துக்கு அமைதியாகவும் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கவலைகள் நீங்குவதற்கு நபி அவர்கள் சஹாபா தோழர்களுக்கு நேரடியாக பயிற்சிகள் வழங்கியதை நாம் காணலாம். நபி அவர்கள் கூறுகிறார்கள், கண் குளிர்ச்சி என்பது தொழுகையில் தான் இருக்கிறது. கஷ்டங்கள் துன்பங்கள் வரும்போது, பதட்டங்கள் வரும்போது தொழுகையிலே ஈடுபடுவார்கள். யா பிலால் அகிமிஸ் ஸலாஹ், தொழுகையை நிலைநாட்டுவாயாக, எங்களை அதனூடாக ஆறுதல் படுத்துவாயாக என்று கஷ்டங்களின் போதோ துன்பங்களின் போதோ பிலால் அலி அவர்களை அழைப்பார்கள். அது மாத்திரமல்ல, பதட்டமான சூழல்கள் வருகின்ற போதெல்லாம் நபி அவர்கள் தொழுகைக்காக விரைந்து சென்று விடுவார்கள் என்பதை பல வரலாற்று சம்பவங்களாக நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நாம் பதட்டங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழிகள் ஒன்றுதான் பிரார்த்தனை புரிவது. அல்லாஹ்விடத்திலே நாம் இருகரம் ஏந்தி நமது கஷ்டங்களை, கவலைகளை, துன்பங்களை, நிலைகளை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து நாம் மன்றாடுவது, பிரார்த்தனை புரிவது. ஏனென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்விலே நபி அவர்கள் கவலை, துக்கம், இயலாமை, சோம்பல்தனம், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மனிதர்களின் ஆதிக்கம் ஆகியவைகளிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோரக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் புக்லி வல் ஜுபுன் வதல்இ தைனி வகலபத்திர் ரிஜால் என்று இந்த விடயங்களை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து பாதுகாப்பு கோரக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, சில சந்தர்ப்பங்களில் நமக்கு மனிதர்களுடைய வார்த்தைகள் நமது உறக்கத்தை கெடுக்கலாம், நமது நிம்மதியை கெடுக்கலாம். இருந்தாலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் அல்லாஹுடன் இருக்கின்ற போது, அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோருகின்ற போது அவைகளெல்லாம் நமக்கு ஒரு சாதாரண விடயமாக, அற்பமானதாக மாறிவிடும். நபி அவர்களுக்கு அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகிறான், பலா யஹ்ஸுன்க கௌலுஹும், அவர்களுடைய வார்த்தைகள் உங்களை கவலையில் ஆழ்த்திவிட வேண்டாம். இன்னா நஅலமு மா யுஸிர்ரூன வமா யுஅலினூன், அவர்கள் ரகசியமாக வைத்திருக்கக்கூடிய விடயங்களையும் பகிரங்கப்படுத்தக்கூடிய விடயங்களையும் நாம் அறிந்தவர்களாக இருக்கிறோம், நீங்கள் கவலை அடைய வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு ஆறுதல் கூறுவதை நாம் காணலாம். அதே போன்றுதான் துன்பத்தின் போது விமோசனம் பெறுவதற்கான வழிவகைகளில் ஒன்றுதான் நாம் பொறுமையாக இருப்பது. பல பல துன்பகரமான நிலை வரும்போது நாம் பொறுமை இழந்து விடாமல் அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்ட வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, அல்லதீன இதா அஸாபத்ஹும் முஸீபத்துன், முஃமின்களுக்கு துன்பம் ஏற்பட்டு விட்டால் காலு, அவர்கள் சொல்வார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், அல்லாஹ்விடத்திலே மீளக்கூடியவர்கள் என்று அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டுவார்கள், பொறுமை கொள்வார்கள். இதன் காரணமாக எல்லா நிலையிலும் அவர்களுக்கு கவலைகளுக்கு, துன்பங்களுக்கு, துயரங்களுக்கு அந்த பொறுமை ஒரு அருமருந்தாக இருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுவதென்பதும் கவலையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து கூறுவதை ஒரு திக்ராக, இறை நினைவாக, கவலைக்கு மருந்தாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களிடத்திலே வந்து, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இன்னி உக்ஸிரு ஸலாத அலைக, உங்கள் மீது நான் அதிகமாக ஸலவாத்து சொல்கிறேன் என்று கூறிவிட்டு எனது ஸலவாத்தை எவ்வளவு ஆக்க வேண்டும் என்று கேட்டபோது நீ விரும்பியவாறு ஆக்கிக்கொள் என்று கூறினார்கள். அப்போது நான் கூறினேன், 1/4 என்று கூறினேன். அவர்கள் கூறினார்கள், மா ஷிஅத, நீ விரும்பியவாறு நீ சொல்லிக்கொள், அதனை விட அதிகப்படுத்தினால் அது உனக்கு நன்மையாக இருக்கும். இரண்டாவதாக கூறினார்கள், அரைவாசி நீ விரும்பியவாறு கூறிக்கொள், அதனை விட அதிகப்படுத்தினால் அது உனக்கு நன்மையாக இருக்கும். மூன்றாவதாக கூறினார்கள், 2/3, அதாவது 2/3 பகுதி நான் ஸலவாத்து கூறுகிறேன் என்று கூறிய போது நீ விரும்பியவாறு செய்து கொள், அது உனக்கு நன்மையாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சஹாபி தோழருக்கு பயிற்றுவித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, எந்த அளவுக்கு நபியின் மீது ஸலவாத்து கூறுகிறோமோ அது வரவேற்புக்குரிய நன்மைக்குரிய விடயமாக இருப்பதென்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு கூறினார்கள், உனது கவலைக்கு இது போதுமானதாகவும் உனது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இது ஒரு காரணமாக அமையும் என்று அவர்களுக்கு கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் கவலைகள் நீங்குவதற்கு மறுமை பற்றிய சிந்தனை என்பது மிக பெரும் தீர்வாக அமையப் போகிறது. ஒரு மனிதன் மறுமையை பற்றி நான் மரணிக்க இருக்கிறேன், இந்த உலகத்திலிருந்து பிரிய இருக்கிறேன் என்ற அந்த சிந்தனையை வரவழைத்துக் கொள்வதென்பது பல வகையான கவலைகளுக்கு, துன்பங்களுக்கு ஒரு தீர்வாக அமையப்பெறும். அன்பார்ந்தவர்களே, பல கவலைகள் இருக்கின்றன. ஆனால் புகழுக்குரிய கவலையாக நாம் கருதுவோமானால் அது எதுவென்றால் அது மறுமை பற்றிய கவலையாகத்தான் இருக்கும். ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு பிரிய இருக்கிறேன், எனக்கு மரணம் இருக்கிறது, கேள்வி கணக்கு இருக்கிறது, நாளை சுவர்க்கம் நரகம் இருக்கின்றது என்ற மறுமையை பற்றிய சிந்தனை என்பது அவனை நெறிப்படுத்தக்கூடியதாக, அவனை வளப்படுத்தக்கூடியதாக அமையும். இவ்வாறு சிந்திப்பான் என்றால் அவனுக்கு உலகத்தில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான கவலைகளும் நீங்கிவிடும். அவனுடைய கர்மங்கள் விடயங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு விடும். அது மாத்திரமல்ல, மறுமை பற்றிய சிந்தனை என்பது அவன் இன்பகரமான, மகிழ்ச்சிகரமான, அமைதியான வாழ்வை அவனுக்கு ஈட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எவனுடைய உள்ளத்திலே மறுமை பற்றிய சிந்தனை இருக்கிறதோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனிடத்திலே அனைத்தையும் ஒன்று சேர்த்து கொடுத்து விடுவான். உலகத்தை அவனுக்கு அவன் விரும்பாமலே அவனிடத்தில் உலகம் வந்துவிடும். அதே நேரத்திலே எவனுடைய சிந்தனை, எவனுடைய குறிக்கோள் உலகமாக இருக்கிறதோ அவனுக்கு கண் முன்னாலே அவனுக்கு வறுமையையும் அவனுடைய விடயங்கள் பிளவுபடுவதையும் காண்பிக்கப்படும். ஆனால் எவ்வளவு உலகத்தை பற்றிய குறிக்கோளை கொண்டவனாக இருந்தாலும் கூட உலகத்திலே அவனுக்கு ஏற்படுத்தப்பட்ட எழுதப்பட்ட விடயத்தை தவிர வேறு ஒன்றும் அவனை வந்து சேர்ந்து விட போவதில்லை. அன்பார்ந்தவர்களே, எனவே மேலும் நபி அவர்கள் கூறுகிறார்கள், யாருடைய குறிக்கோள் சிந்தனை மறுமை நாளை பற்றியதாக இருக்கிறதோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலக சிந்தனைகளுக்கு கவலைகளுக்கு மருந்தாக அல்லாஹ் தீர்வை வழங்குகிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அவனுக்கு உலகத்திலே ஏற்படக்கூடிய கவலைகள், துன்பங்கள், வேதனைகள் எந்த அளவுக்கென்றால் ஒரு முள் காலில் அது குத்தி அதனூடாக ஒரு வலி வருமாக இருந்தாலும் கூட அவைகள் அவனுடைய பாவ மன்னிப்புக்கு ஒரு காரணமாக இருக்கும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நாம் கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் ஆள்கின்ற போது நபி அவர்கள் இஸ்லாம் காட்டிய வழிமுறைகளை பின்பற்றி கவலைகளை போக்குவதற்கு முற்பட வேண்டும். அதே போன்றுதான் நல்ல உபகாரம் செய்வது, தர்மம் செய்வது, ஏழைகளுக்கு உதவுவது. உலகத்தில் யார் ஒரு மனிதனுடைய கவலைகளை, அதாவது கஷ்டங்களை நீக்குகிறாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலும் உலகத்திலும் அவனுடைய கஷ்டத்தை போக்குவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்றுதான் யார் அவருடைய செல்வங்களை, வாழ்வாதாரங்களை இரவு பகலாக ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் தான தர்மம் செய்கிறார்களோ அல்லாஹ்விடத்திலே அவருக்கு நிரப்பமான கூலி இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு அச்சமோ பயமோ எதுவும் கிடையாது, அச்சமற்றவர்களாக இருப்பார்கள். நிரப்பமான கூலி அல்லாஹ்விடத்திலே இருக்கும் என்பதாக அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே எத்துணை கவலைகள் வந்தாலும் துயரங்கள் வந்தாலும் அவைகளை எதிர்கொள்வதற்கான வலிமையையும் சக்தியையும் இஸ்லாம் நமக்கு தந்திருக்கிறது. அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு வழிகாட்டியிருக்கிறது. எனவே கவலைகள் துன்பங்களின் போது மார்க்கம் காட்டிய வழிமுறைகளை பயன்படுத்தி அந்த கவலைகளுக்கு, துன்பங்களுக்கு, அனர்த்தங்களின் போது விமோசனம் பெறுவதற்கான வழிமுறைகளை தேட வேண்டுமே அல்லாமல் அதற்கு மாற்றமாக மார்க்கம் காட்டாத இஸ்லாத்துக்கு முரணான விடயங்களிலே சென்று நமது நன்மைகளை பாழாக்கி அல்லாஹுடைய கோபத்துக்குள்ளானவர்களாக மாறிவிடாமல் இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்று எல்லா விதமான துன்பங்கள் துயரங்களின் போது அல்லாஹ்விடத்திலிருந்து தீர்வையும் விமோசனத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக.